சொன்னாரு சொல்றேன்டா ஆமாடா ஏகே செவன்டி பர்சன்ட் உங்களை மாதிரி அறுபது வருஷமா பொய் சொல்லி புளியை பிழைக்கிற பிச்சைக்கார பைய கூட்டத்தில் வந்தவன் நினைக்கிறாங்க அரிசி மாதிரி தான் தோட்டம் இருக்கும் இங்கே ஒரு புள்ளி தான் தெரியும் முதுகு பின்னாடி எது இருக்காது இப்படி போயிடும் சொல்லாமல் சொல்ல முடியாது அது தலை கவர்ந்துக்கிறோம் பத்துலேயும் சிங்களம் படம் வச்சிருப்போம் அங்கிருந்து சுடணும் ஒன் நாங்கள் இந்த உயிர் திருப்பி வரணும் பெரிய சிம்பாடி போனேன் ஒரு தடவை வரும்போது நாக்கு தள்ளிட்டு சொல்லுவான் கறி அங்க போய் சொல்லு பாண்டிகரி அங்க போய் சொல்லு கடைசியா சூட்டு பாய்ச்சி போது ஒரு துப்பாக்கி இது அவர்கிட்ட இருக்கு ஒரு பழக்கம் இது எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது இந்த துப்பாக்கிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு அவன் மாறி ஒரு அறிஞன் இணைந்து இனத்தை பாக்க ஏன் பார்வதி தாயின் வயிற்று வழியில் பிறந்தவனடா தமிழ் தாயின் வரலாற்று வழியில் பிறந்தவனவனு அது அதை அதை கொடுங்க அதை கொடுங்க உங்க இதை கொடுங்க எங்க அண்ணன் நடை செஞ்சு சக் சகு சக் சக்குன்னு திருச்சி இங்க பார்த்திலா இது ஜெர்மன் ஜெர்மன் இத இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இது கண்டுபிடிச்சிருக்கு இதன் விசை வந்து இப்ப முப்பத்தாறு தோட்டம் முப்பத்தாறு குண்டுகள் போடலாம் இதுல நாற்பது போடலாம் இப்படி உலகத்தில் அஞ்சு நிமிஷம் மாட்டி திருப்பி போட்டு சுடுங்க பயந்துருவணி கடைசிய கடாவி நாங்க ரெண்டு பேரும் ஒரு வயசு ஆளுங்க இங்க நாற்காலியை போட்டு என் தலைவன் உட்காந்து என் தம்பி பாத்துட்டு பாத்து சரியா வரல நெஞ்சில சுட்டா தாண்டா பத்து கீழே கீழே போச்சுன்னா எட்டு ஒன்பது ஆறு ஏழு எனக்கு ஏழுக்கு மேல போக மாட்டேது பாத்துட்டு இருந்து என்ன பிரச்சனை படையினா இந்த சொல்லலாம்ல கடாவி கிட்ட போறா கிட்ட போய் கீழே குளிஞ்சி அண்ணன் அண்ணன் வந்து விசைய டக்கு டக்குன்னு அழித்துறாருன்னு தலை கவிந்துக்கிறது இப்படி இப்படி நீங்க சினிமால சொல்ற மாதிரி சொல்ல முடியாது சொல்ல முடியாது அது தர கவர்ந்துக்கிறோம் அது வந்து அப்படி சொல்லுவோம் எந்திரிச்சு ஆ நல்லா தான் என்கவுண்ட் பண்ணுறாரு இங்கிருந்த பிரச்சனை அவருக்கு நான் அப்போ தான் இந்த எவனை ஒரு ஒன்றில் அந்த மாதவனை சுற்றிருக்கேன் அந்த படத்தில் அதை பார்த்துருக்காரு அதை சொல்கிறார் இப்போ அப்படி பண்ணக்கூடாது விசை வந்து இப்படி பிடிச்சி இப்படி மெதுவா அள்த்தனா அதுவாக போய் அடிக்கும் உங்களுக்கு விரல் வலிக்கலை வரைக்கும் எங்கேயே பிடிச்சிக்கிறேங்க இப்படி பண்ணுங்க அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க வலிக்கும் போது சொல்லுங்க அண்ணா இன்னொன்று ஆ இப்போ கொடு இப்போ கொடு விசை அடிங்க அடிச்சா அவ்வளோதான் தான் இப்படி பயிற்சி கொடுத்துட்டு அப்படி உட்கார்ந்து இருக்கும் போது பத்து பத்துலயும் சிங்களம் படம் வச்சிருப்போம் அங்கிருந்து சுடணும் ஒன் நான் இந்த உயிர் இருந்து திருப்பி இங்க வரணும் நம்ம பெரிய பாடி கராத்தி பிளாக் பெல்ட் நான் போனேன் ஒரு தடவை போயிட்டு திருப்பி வரும்போது நாக்கு நாளா தள்ளிட்டுது மூச்சு மே மூச்சுக்கு மூச்சு வாங்கிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்து கொஞ்சம் ஆறுதல் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது பேச்சு கொடுத்து கொடுக்கும்போது ஏகே செவன்டி போர்னு சின்னதா ஒரு குச்சி மாதிரி போகும் அரிசி தான் தோட்டம் இருக்கும் ஒரு புள்ளி தான் தெரியும் பின்னாடி எது இருக்காது இதை விளக்கிட்டு சுடுங்க சுட்டுக்கிட்டே இருக்கும்போது இது ரஷ்யாவில் இருக்குது ரஷ்யாவில் இருந்தது ராணுவத்தில் அதை வாங்கி காவல்துறைக்கு கொடுத்துட்டு இப்ப ராணுவத்துக்கு இந்த செவன்டி கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் இப்ப நம்ம கிட்ட இருக்குது இந்தியாவில இல்ல உலகத்துல எங்கே இல்ல ரஷ்யாலையும் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு சுடுங்கன்னு உட்கார்ந்து நான் நாலு தடவை ரெண்டு தடவை சுட்டுட்டு சுட்டு சோர்வாயிட்ட அண்ணா நம்ம கிட்ட இருக்க வேற எங்க இல்ல இங்கே தான் இருக்கு அப்ப இந்தியாவிலேயே ஏகே செவன்டி போர் சுட்டா ஒரே ஆள் நான் தான் இருக்கேன் இல்லன்னா அவனு எங்க ஆள் ஆஹா அது ஆமா அதே அங்க போய் சொல்லுங்கன்னாரு சொன்னாரு சொல்றேன்டா ஆமாடா ஏகே செவன்டி போர் சுட்டேன் உங்களை மாதிரி அறுபது வருஷமா போய் சொல்லி புலிகி பிழைக்கிற பிச்சைக்கார பைய கூட்டத்தில் வந்தவன் நினைக்கிறான் ஏய் ஓடா